Kom den første bommen her, altså, på Johannes Thingnes Bø på første løp, som vi gjorde også på den første serien.
ஒஸ்லோவிலே இந்த பனிச்சறுக்கு
Give it up for the athletes now, out from the second shooting.
அந்த உயரத்தில் இருந்து எப்படி அந்த சறுக்கி கொண்டு வந்து பாய்வார்கள் என்பதை பார்க்கலாம்.
We have um, Sturla Holm Lægreid in the lead, ahead of Johannes Thingnes Bø. Johannes Dale Skjevdal current rank number three.
பாருங்கள்,
We have Jacob Mell, fourth position. Fillon Maillet, fifth. Frei på sjetteplass. Brandt fra Sverige, fra Sverige på sjuende plass. We have in fifth position.
ஒஸ்லோ சிட்டியை தான் பார்க்கிறோம். ஒரு உயரமான இடத்திலிருந்து என்றாலும் சரியாக அந்த வியூ வரவில்லை, அந்த மரங்கள் மறைக்கின்றன. ஏறக்குறைய மொத்த ஒஸ்லோவும் இந்த கமராக்கள் அடங்கு ஓரளவுக்கு அடங்குகிறது என்று நினைக்கிறேன். ஒஸ்லோ நகரம் பாருங்கள், இன்னும் பனி முற்றாக உருகவில்லை. சில இடங்களில் இப்போதும் பனிகள் இருக்கின்றன. இங்கே ஒரு பனிச்சறுக்கு விளையாட்டு கண்காட்சி மாதிரி நடக்கின்றது. அதனால் போக்குவரத்து மிகவும் நெறிப்படுத்தப்பட்ட முறையிலே ஒரு சில இடங்களில் மட்டும்தான் செல்லக்கூடியதாக இருக்கின்றது. இதற்கு போவதற்கு முன்ன அனுமதி வேணும், அது எங்களிடம் இல்லை. பாருங்கள், குழந்தை பிள்ளைகள் இருவரை அந்த வண்டியில் வைத்து தள்ளி கொண்டு போகிறார். ஒஸ்லோ.